ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதைய கதையோட 32வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கதை போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இமிடியட்டா வரும். இரவு பார்ட்டி எல்லாம் சிறப்பாக முடித்துவிட்டு ஆருத்ரன் குடும்பம் அனைவரும் விமானத்தில் ஏறி காலை வேளையில் கோவை மாவட்டத்தை வந்தடைந்தனர். வீட்டிற்கு வந்ததும் ஆருத்ரன் முதல் வேலையாக காலேஜிற்கு போன் செய்து ரூபா சம்பந்தப்பட்ட அனைத்து ஃபைல்களையும் தயார் நிலையில் எடுத்து வைக்க சொல்லி உத்தரவிட்டான். அந்நேரம் மகிழினி காஃபி எடுத்துக்கொண்டு அவர்கள் அறைக்குள் வர அதை கண்டுகொண்ட ஆருத்ரன் உடனே போனை கட் செய்துவிட்டு, எதுக்கு இப்போ காஃபி? ஃப்ளைட்ல வந்தது டயர்டா இருக்கு, ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சா மேடம் காஃபி கொடுத்து என்னை தூங்க விடாம பண்றீங்க போல. உனக்கும் டயர்டா இருக்கும், ஸோ வா, நீயும் வந்து என் கூட கொஞ்ச நேரம் படுத்து ஸ்லீப் பண்ண என சொல்லி ஆரு அவள் கையை பிடித்து இழுக்க, காஃபி கொட்டிட போகுது மாமா, அப்புறம் எனக்கு டயர்ட்லாம் இல்லை, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, என் கையை விடுங்க மாமா, நான் போகணும், நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் சமைச்சிட்டு வந்து உங்களை எழுப்புறேன் என மகை சொல்ல, ஏய் முயல்குட்டி, நீ ஏன் சமைக்கணும், அதான் கிச்சன் ஒர்க் செய்ய ஆள் இருக்காங்க தானே, அதுவும் இல்லாம என் சாப்பாடு இங்க என் கண் முன்னாடியே இருக்கும்போது எனக்கு வேற எதுவும் வேணாம் என கண்ணடித்து அவன் குறும்பாக கூற, அவன் கூற்றில் மகிழினியின் கன்னங்கள் செம்மை பூசிக்கொள்ள கையில் இருந்த காஃபி ட்ரேயை இறுக்கி பிடித்து கொண்டாள் நாணத்தில். ஹே முயற்குட்டி, நீ இறுக்கி பிடிக்கத்தான் நான் இருக்கேன்ல, அந்த ட்ரேயை விடு, என்ன பிடிச்சுக்கோ என மேலும் அவளை ஆசையாக சீண்டி அவன் விளையாட, நீங்க ஆளே சரியில்லை, நான் போறேன்பா, எப்போ ரேமோவா மாறுவீங்க, எப்போ அண்ணியனா மாறுவீங்கன்னு மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருக்கு என தன் நாணத்தை மறைத்து கொண்டு மகியும் தன்னவனிடம் வம்பு செய்ய, இல்ல நான் இப்பதான் சரியா இருக்கேன், வேணும்னா ஆடியன்ஸை கேட்டு பாருங்க மேடம், அவங்க கூட இப்போ என் சைடு தான். அது யாரு மாமா என புரியாமல் மகிழினி வினவ, அது உனக்கு புரியாது, அதை விடு, இப்போ நீ உன் மாமா கிட்ட வா என அசல் காதல் மன்னனாக மாறி ஆருத்ரன் பேச, மகிழினிக்கு ஆருத்ரனின் செய்கைகள் மனதிற்குள் இதமான உணர்வை தந்தாலும் காதல் மனமோ தன்னவன் வாய்மொழியாக காதல் என்ற ஒரு வார்த்தையை சொல்லாமல் இருப்பதில் அவளுக்குள் சற்று பயமாகவும் இருந்தது. ஆனவனின் ஒவ்வொரு செயலுமே அவளிடம் காதலை வெளிப்படுத்தும் வகையில் இருந்தாலும் பெண் மனமோ அதை வாய்மொழியாக கேட்க ஆசைப்படுகிறது. அதை அவன் சொல்லாமல் தாமதம் செய்வதற்கும் ஒரு சில காரணம் இருக்கிறது. ஆனாலும் அந்நாள் ஒன்றும் தூரமில்லை. அதுவரை பேதை மனம் சற்று தவிக்கத்தான் வேண்டும்.
ஹலோ மேடம், என்ன ஸ்டன் ஆகி அங்கேயே நின்னுட்டீங்க? அப்ப பக்கத்துல வரமாட்ட? எஸ், அதுவும் கரெக்டு தான். பூவை தேடி வண்டு தானே போகணும். சோ நானே வரேன், வெயிட் என ரசனையோடு சொல்லியபடி அவளை நோக்கி இவன் அடி எடுத்து வைக்க, ரதி அவளோ தன் மாமனின் இந்த புது அவதாரத்தில் திளைத்து ஆதவனவன் நெருங்கும் இடைவெளியில் நிலா மேனியாலின் தேகமும் தகித்ததோ, ஆருத்ரனோ அவளை தகிப்பில் உருக வைக்கும் நோக்கத்தோடு ஆனவனின் திண்ணிய மார்பின் அழகை மறைத்து வைத்திருந்த மேல் சட்டையின் பட்டனை ஒவ்வொன்றாக கலட்டியபடி அவளை நெருங்கி நின்றான். இருவரின் மூச்சுக்களும் முத்தமிட்டு கொள்ளும் இடைவெளியில் அவனின் கட்டழக தேகத்தின் சொந்தக்காரியோ இத்தனை நெருக்கத்தில் சட்டையின்றி அவனை கண்டதும் அவளின் கோலிக்குண்டு கண்களோ விரிந்து, இப்ப எதுக்கு இப்படி நிக்கிறீங்க? இந்தாங்க காஃபி. இல்ல வேணாம், இது ஆறி போயிருக்கும், நான் வேற போட்டு எடுத்துட்டு வரேன், நகருங்க மாமா என படபடப்போடு பேசியவள் அங்கிருந்து வெளியே செல்ல பார்க்க, ஏன் இப்படி நிக்க கூடாதா பொண்டாட்டி? நீ கூட தான் பெங்களூர்ல பேக் சைடு ஓப்பன் ஜாக்கெட்ல வந்து நின்ன, நான் என்ன உன்ன மாதிரி ஓடி போனேனா? ஹெல்ப் பண்ணேன் தானே என குறும்பாக பேசி அவன் கண்ணடிக்க, அவனின் கூற்றில் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சினில் வர தாரகை அவளோ அந்திவான சூரியனாய் சிவந்து ஆருத்ரனின் உயிர் வரை ஊடுருவும் பார்வையைக் கண்டு இமைகளை மூடிக்கொண்டாள் வெட்கத்தில். மூடிய இமைகளின் மீது மென்மையும் தோற்றுவிடும் அளவுக்கு அவன் ஒரு முத்தமிட இமைக்குடையை திறந்தவள் தன்னவனை எதிர்கொள்ளும் ஆவலோடு மன்னவனுக்கு இணையான காதலை விழிகளில் ஏந்தியவாறு கையில் இருந்த ட்ரேயை பக்கத்தில் வைத்துவிட்டு வளைக்கரங்களால் ஆருத்ரனின் சட்டை காலரை பிடித்து இழுத்தவள் அவனை பார்த்தவாறே புது கவிதை புனைகிறாள். சோலை கிளியவள் புன்னகை எனும் தன் மையில் மொழியாள். அவளின் விரிந்த அதரங்களில் ஆறடி ஆனவனோ சறுக்கி விழுந்தான் மென்மேலும். பெண் சிற்பி அவளின் விழிவீச்சில் ஆனவன் உளிப்பட்ட சிலையாக மாறி உறைந்து நின்றான். அவனின் கற்பாறை நெஞ்சத்தில் பனியாய் படர்ந்தவள் இன்று விரக தாபத்தில் அவனை அலைபாய வைத்து தன் சிரிப்புக்குள் சிறைப்பிடித்தாள் ருத்ரன் அவனை. வீசுகின்ற தென்றலும் காதல் வயப்படும் இவளின் மூச்சுக்காற்றை சுவாசித்தாள். அப்படி இருக்கையில் உணர்வுகளில் வடித்த சிலையென சிக்கி தவிக்கும் ஆனவனின் நிலை சொல்லில் அடங்காத காதல் இன்பத்தில் முக்குளிக்கிறது நித்தமும். இப்போது பாவை அவளின் தடுமாற்றம் ஆருத்ரனை வந்து பற்றி கொண்டதோ பேச முடியாது சிக்கி தவிக்கிறான் அவனின் காதல் ராட்சசியிடம். ஆளை சாய்க்கும் அவள் வேல்விழிகளில் இருந்து மீள முடியாமல் தவித்தவன் தன் சிகை கோதி தன்னை கட்டுப்படுத்த அதை கண்டு கொண்டவளோ தன் கையை எடுத்து தான் வசிக்கும் அவன் இதய பகுதியின் மேல் வைக்க அதுவோ பந்தய குதிரையின் வேகத்தை தாண்டி துடித்தது. அவளின் விழி என்னும் ஒளியில் சிலையானவன் இப்போது அவள் கரம் ஆனவனை தீண்டியதில் உயிர் பெற்ற சிலையானான். அவன் இதய துடிப்பின் வேகத்தில் பயந்தவள் கையை எடுக்க பார்க்க அவள் கைமேலே தன் கையை வைத்து தன் நெஞ்சோடு அழுத்தி பிடித்தான் ஆருத்ரன். காதல் புறாக்கள் இரண்டும் கண்ணாலே ஜாடை பேசிக்கொள்ள நெஞ்சில் ஏதேதோ இன்ப உணர்வுகள் அலைபாய ஆரம்பித்தது. செப்பு சிலை அவளின் இதழில் கதை எழுதும் ஆர்வத்தில் பாவை அவளின் கீழ் அதரத்தை அவன் பல்லால் கடித்து இழுக்க, மாமா என அவள் தள்ள, மையலை கூட்டும் அவள் வார்த்தையோ மோக மழையை அவனுக்குள் பொழிய வைத்திருந்தது. பேசும் வேளையாயுது? பேசினால் அவை யாவும் இப்போது மோக கானத்தை மட்டுமே மீட்டும் காதல் நேரம் இது. அது புரியாமல் மாமா என்று அவள் அழைக்க, அவனின் மோக நெருப்பை அணைக்கும் ஜீவநதி அருகினிலே இருக்க, அடுத்த வார்த்தை பேச விடாது அவளின் இருவரி கவிதைகளை மொத்தமாக தன் இதழுக்குள் சுருட்டி சிறைபிடித்து கொண்டான் கள்வன் அவன். பாலாடை மேனியவளின் இடையை அவன் இறுக்கி பிடித்ததில் சிவந்து போனது மெல்லிடையாளின் கொடி இடை. மன்மத காவியத்தில் முதல் வரிகளை அவன் எழுத, பெண்ணவளின் இளமை உணர்வுகளும் அவன் இதழில் கவிதை எழுத துடிக்க, நாணம் வந்து அதை தடுக்கையில் தோகை மயில் அவளோ ஏக்கத்தை தணிக்க தன்னவன் உடலை தழுவிக்கொண்டாள் தீரா காதல் ஆசையோடு. மங்கை அவளின் தளிர்கரம் ஆருத்ரனை ஸ்பரிசித்ததில் அவன் இறுக்கமும் தளர்ந்து அவளை மென்மையாக பற்றி கொண்டான். பெண் அவளின் அங்க வளைவுகள் எல்லாம் அபாயகர வளைவென மாறி அவனை தனக்குள் சரிய வைத்தது. தன் ஆசை தேன் மிட்டாய் அவளின் தேனை மொத்தமும் உறிஞ்சியவன் அவளில் பித்தம் கொண்டு எட்டி கடித்தான் அவள் மூக்கின் நுனியை. அதில் சிறு வலி அவளுக்கு ஏற்பட வலி நிவாரணியாய் முத்தத்தில் ஒத்தடம் கொடுத்தான் மன்மதன் அவன். ஏண்டி இப்படி என்ன மாத்துன? என்னால உன்னை விட்டு ஒரு நொடி கூட இருக்க முடியலையே. அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் உனக்கு? இதோ இந்த கண்ணு ரெண்டும் காந்தமா உன்னை பார்த்த நாள்ல இருந்து என்னை கட்டி இழுக்குது. உன்னை பார்த்தாலே என் உயிரோட அடி ஆழம் வர பூ பூக்குது. என்னோட உயிரில் பூ பறித்த தேவதனி, அந்த பூவை அள்ளி உன் கார்குழல் கூந்தல்ல சுடின காரிகையும் நீதான். இந்த மாதிரிலாம் நான் பேசுவேனான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குடி. நீ என்ன அப்படியே ஆட்ட வைக்கிற மகி. இந்த ஃபீல் இருக்கே, அது சொல்ல வார்த்தையே இல்லை என காதலின் மயக்க நிலையில் ஆருத்ரன் அவள் கூறியிட்டி விழிகளை பார்த்து கொண்டே பேச, மகிழினியோ இவ்வுலகத்திலே இல்லை எனலாம். அவனின் கண்ணல் மொழி பேச்சில் சொர்க்கமே வந்து அவள் கையில் தஞ்சம் அடைந்தது போல சொல்லில் வடிக்க முடியாத இன்பத்தில் மூழ்கியிருந்தாள். எதிர்பாராத அவளின் நேசத்திற்கு மணிமகுடம் சூட்டினான் தன் காதல் வார்த்தைகளால். அவள் விழிகளில் இருந்து வழிந்தது ஆனந்த அருவி. பாய்ந்து கட்டிக்கொண்டாள் தன் ஆருயிரானவனை.
மடை திறந்த வெள்ளம் போல அவளின் காதலும் பொங்கி வழிந்து மன்னவனின் நெஞ்சத்துள் கலந்து ஆழியென மாறியது அவர்கள் காதல். வார்த்தைகளின் தேவையின்றி இருவரும் இந்த நிமிடங்களை மௌனமாக நின்று ரசிக்க ஆரம்பித்தனர். அந்நேரம் ஆருத்ரன் போனிற்கு கல்லூரியில் இருந்து அழைப்பு வர அதை எடுத்து பார்த்து சைலண்டில் போட்டான். மீண்டும் வேறு அழைப்புகள் வந்தவாறு இருக்க மகிழினியோ, மாமா போன் அட்டன் பண்ணி பேசுங்க, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது, நீங்க பேசி முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் முடிச்சுட்டு உங்களை வந்து எழுப்புறேன், ஓகே தானே மாமா என அவன் தாடையை பற்றி அவள் மொழிய அவளின் காதோர குழலை பின்னுக்கு தள்ளி அங்கே குட்டி முத்தம் இட்டவன் அவளுக்கு கண் சிமிட்டி வழியை விட புன்னகை பூ அவள் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சியாய் நகர்ந்து அங்கிருந்து கீழே சென்றாள். இங்கே ஆருத்ரன் போனை ஆன் செய்து தான் ஈவினிங் காலேஜ் வருவதாக சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். பிறகு மால் சம்பந்தப்பட்ட போன் காலையும் பேசிவிட்டு குளியலறை சென்றவன் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு இலகுவான உடை அணிந்து படுக்கையில் சாய்ந்தான். அதே நேரம் கீழே சென்ற மகிழினியோ காலை உணவிற்கு தேவையான அதுவும் தன் கணவனுக்கு விருப்பமான பதார்த்தங்களை சமைக்க ஆரம்பித்தாள். ஓரளவு அவள் சமையலை முடித்த நேரம் லக்ஷ்மியும் அங்கே வந்தார். நீ ஏமா சமைக்கிற, டயர்டா இருப்ப, ரெஸ்ட் எடுக்கலாம்ல என லக்ஷ்மி கூற, அதெல்லாம் இல்ல அத்தம்மா, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், சரி வாங்க இந்த பன்னீர் கிரேவி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க என மகி சொல்ல லக்ஷ்மியும் சுவைத்து பார்த்துவிட்டு சூப்பர் என நவரசத்தை கண்களில் காட்டி அவர் சொல்ல, அந்நேரம் ஹாலில் இருந்த கிருஷ்ணனோ, மகிமா உங்க அப்பா வந்திருக்காரு என அழைத்தார். உடனே லக்ஷ்மி, கண்ணு நீ முன்னாடி போ, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என அவளை அனுப்பி வைத்தார். சந்திரனோடு சேர்ந்து சோபனாவும் தன் மகள் செய்த காரியத்தால் மனம் உடைந்து மகிழினியை பார்த்து மன்னிப்பு கேட்க அவரும் வந்திருந்தார். மகிமா என அவள் அருகில் வந்து கைகளை ஆதூரமாக பற்றி கொண்டு கண்களில் ஒத்திக்கொண்டார் சந்திரன். அப்பா என்னப்பா இது, எனக்கு ஒண்ணும் ஆகல, நீங்க ரிலாக்ஸா இருங்கப்பா, பாருங்க உங்க கண் முன்னாடி நல்லா தானே நிக்கிறேன், வருத்தத்தை விடுங்கப்பா என மகிழினி அவரின் கைகளை பிடித்து கொண்டு சொல்ல, சோபனாவோ, மகி அவ பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவ இந்த மாதிரி ஆனதுக்கு நானுமே ஒரு காரணம், இனி இந்த மாதிரி அவ எதுவுமே பண்ண மாட்டா, அதுக்கு நான் பொறுப்புடா, அவளுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைச்சிடுச்சு என கைகளை குவித்தவாறு மனம் வருந்தி சோபனா சொல்ல, அவரின் தண்டனை என்ற சொல்லில் துணுக்குற்றவள் அதை குறித்து கொண்டு, ஐயோ சித்தி, நீங்க ஏன் மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? அவ ஏதோ அறியாம பண்ணிட்டா, அதை விடுங்க. நீங்க இப்படி வருத்தப்பட்டு பேசுறதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு என மகிழினி சொல்ல, இது அறியாம பண்ண விஷயம் இல்ல மகிமா, எல்லாம் தெரிஞ்சு தான் தாங்கிற ஆணவத்துல பண்ணியிருக்கா. நீ அந்த கழுதைக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதெல்லாம் போதும், இனியாச்சும் உன் வாழ்க்கைய பாரு மகிமா என சந்திரன் சொல்ல, கிருஷ்ணனோ சரி இந்த பேச்சை விடுங்க, அதை பத்தி பேசினாலே மனஸ்தாபம் தான் வரும். சமந்தி முதல்ல வந்து இப்படி உட்காருங்க என சொல்ல, அதே சமயம் லக்ஷ்மியும் காஃபி ட்ரேயோடு அங்கே வந்தார். அண்ணா, நம்ம மகிக்கு எதுவும் ஆக நாங்க விடமாட்டோம், நீங்க கவலை விடுங்க. இது ஏதோ கெட்ட நேரம், அதையும் கடந்து வந்தாச்சு, இனி எல்லாமே நல்லதுதான் நடக்கும் பாருங்க என லக்ஷ்மி கூற, உங்க வீட்ல என் பொண்ணு வாழ கொடுத்து வச்சிருக்கா தங்கச்சி, இந்த நிம்மதியே எனக்கு போதும். கண்ணுக்கு கண்ணா அவளை பாத்துக்கிறீங்க. உங்களை மாதிரி மனுஷங்க இருக்கனாலதான் மழையும் பெய்யுது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க கொடுக்கிற அன்புக்கு என் நன்றிய வார்த்தைகள்ல அடக்க முடியாது என நெஞ்சம் முருகி போய் சந்திரன் சொல்ல, என்ன சம்மந்தி இது, இப்படி ஒரு பொண்ணு வளர்த்து எங்க குல விளக்கா எங்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்க தான் நன்றி சொல்லணும். நீங்க எதை பத்தியும் யோசிச்சு வருத்தப்பட வேண்டாம் என கிருஷ்ணன் சொல்ல, அவர்களின் பேச்சில் நெஞ்சம் நிறைந்து போனது இருவருக்கும். அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாப்பிட்டு தான் போகணும், நான் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் வாங்க என சொல்லிவிட்டு லக்ஷ்மி சமையல் அறை சென்றார். அப்போது சந்திரன், சமந்தி மாப்பிள்ளைகிட்டையும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுறேன். எங்க பொண்ணு பண்ண தப்புல பாதிக்கப்பட்டது அவரும் தான், அவரு கோவம் ரொம்பவே நியாயமானதுதான் என சந்திரன் சொல்ல, அட அதெல்லாம் வேணாம், ரூபா பண்ணதுக்கு நீங்க பொறுப்பாக முடியாது, விடுங்க சந்திரன், அவனே இப்பதான் அதை மறந்திருக்கான், மேலும் அதை பேசி ஞாபகப்படுத்த வேணாம் என கிருஷ்ணன் சொல்ல, ஆமாப்பா இத பத்தி எதுவும் பேச வேணாம், நீங்க மன்னிப்பு எல்லாம் கேட்க தேவையில்லை, இத விடுங்கப்பா என மகிழினியும் சொல்ல, இவர்களின் பேச்சில் கலந்து கொள்ள முடியாது குற்ற உணர்ச்சியின் பிடியில் தவித்தார் சோபனா. லக்ஷ்மி சாப்பிட அழைத்து செல்ல மகிழினியே அவர்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறினாள். ஆருதன் சாப்பிட வராததை பற்றி சந்திரன் வினவ, அவரு ரூம்ல இருக்காருப்பா, அங்க ஊர்லயும் சரியா ரெஸ்ட் எடுக்க முடியல, அதான் கொஞ்ச நேரம் படுத்திருக்காரு, நீங்க சாப்பிடுங்க, அவரு நானும் பிறகு சாப்பிடுவோம் என மகி சொல்ல, அதை புரிந்து கொண்டவர் சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் கார்டனில் அமர்ந்து பேசிவிட்டு அங்கிருந்து தங்கள் வீட்டிற்கு சந்திரன் மற்றும் சோபனா கிளம்பி சென்றனர். கார்டனில் தனித்து அமர்ந்திருந்த மகிழினியோ சோபனாவின் வார்த்தைகளை மீண்டும் நினைவூட்டி அது என்ன தண்டனை என யோசிக்க ஆரம்பித்தாள். யோசித்து தலைவலி வந்தது மிச்சம் என்று உணர்ந்து வருணுக்கு அழைத்தாள். வருணோ பகலை இரவென நினைத்து உறக்கத்தில் இருந்தான். மகிழினி போனில் அழைக்க முதல் 2-3 ரிங்குகளை எடுக்காமல் போனவன் நாலாவது அழைப்பில் போனை கண் திறவாமலே தேடி எடுத்து காதில் வைத்தான்.
ஹலோ அண்ணா என மகிழினி அழைக்க எதிர்ப்புறமோ அமைதியோ அமைதி. மீண்டும் சில முறை அவள் அண்ணா என்று கத்தி அழைக்க, நான் உன் அண்ணன் தாமா, இதை சொல்லத்தான் கூப்பிட்டியா என தூங்கி வழிந்தவாறே வருண் பதில் பேச, அது இல்ல அண்ணா, ரூபா விஷயத்துல ஆரு என்ன பண்ணார்னு எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும். உங்களுக்கு உண்மை தெரியும், சோ மறைக்காம சொல்லுங்க என மகி கேட்க, நீ அந்த ரூபாவை பத்தி பேசாதம்மா, அவ மட்டும் அன்னைக்கு வராம இருந்திருந்தா எனக்கு என் மச்சான் பிரியாணி வாங்கி தந்திருப்பான். ஆனா அதை மொத்தமா கெடுத்தும் விட்டு உனக்கும் கெடுதலும் பண்ணியிருக்கா. சோ நான் கோவமா இருக்கேன், அதனால சொல்ல மாட்டேன் போ என சிறு பிள்ளை போல் தூக்கத்தில் அவன் சொல்ல, அவன் கூட்டில் சிரித்தவள், அட இவ்வளவுதானா, நீங்க இன்னைக்கு மதியம் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தரேன், செம டேஸ்டியா என மகி சொல்ல, ஐ நிஜமாவா மகிமா? ம் ஆமா, ஆனா ஒரு கண்டிஷன், ரூபா விஷயத்துல ஆறு பண்ணது என்னன்னு இப்ப சொல்லுங்க, அப்பதான் பிரியாணி, இல்லனா மொத்தமா ஜீவா அத்தானை வர சொல்லி அவருக்கு பார்சல் கொடுத்துடுவேன் என மகி சொல்ல, ஐயோ அவனா, ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருவானே என மனதிற்குள் நினைத்தவன் பிரியாணி மேல் தீரா காதல் கொண்டு ஆருத்ரன் செய்த மொத்த விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லி முடித்துவிட்டு, மகிமா பிரியாணிய ரெடி பண்ணி வை, நான் கொஞ்ச நேரத்துல அங்க வரேன் என சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். ரூபாவை டிஸ்மிஸ் செய்தது கூட அவன் பக்கத்தில் சரி என்று எடுத்துக்கொண்டாலும் அவளுக்கு பிளாக் மார்க் போடும் விஷயம் மகிழினிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை இப்படியே விடக்கூடாது என்று முடிவெடுத்தவள் வேக வேகமாக மாடியேறி தங்கள் அறைக்கு சென்றாள். அங்கே ஆருத்ரனோ சிறு தூக்கம் போட்டு தூங்கி எழுந்து உள்ளே ஷவரில் குளித்து கொண்டிருந்தான். குளியல் அறைக்குள் தண்ணீர் சத்தம் கேட்க அதன் அருகே சென்றவள், மாமா என கதவை தட்டி அழைக்க, ஏமா என்ன போல உன்னாலையும் மாமனை பிரிஞ்சு இருக்க முடியலையா என உள்ளிருந்து அவன் குரல் கொடுக்க, நீரின் சத்தத்தில் அவன் பேசியது சரியாக கேளாமல் போக பாவை அவளோ மீண்டும் மாமா என்று அழைத்து கதவை தட்ட, வேகமாக கதவை நீக்கியவனோ மாது அவளை உள்ளே இழுத்து கதவை அடைக்க மங்கை அவள் மேனியை தழுவி மோட்சம் அடைந்தது நீர்த்துளிகள். அவனோ ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்து நின்றிருக்க பாவை அவளோ கண்களை மூடிக்கொண்டாள் பதட்டத்தில். ஏய் கண்ணு மூடி நிக்கத்தான் கதவை இந்த தட்டு தட்டினியா என ஆருத்ரன் குறும்பாக வினவ, அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தியவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, நான் உள்ள வர கதவை தட்டல மாமா. ஓ அப்புறம் எதுக்கு இவ்வளவு அவசரமா தட்டுன? அது என அவள் இழுக்க, எது என அவன் நெருங்க, ஷவரின் நீர்த்துளிகள் அவள் மேல் பட்டு தெறித்ததில் ஆனவனோ தனக்குள் வெம்மையை உணர்ந்தான். பனியில் நனைந்த ரோஜாவைப் போல தன் முன் நின்று இருப்பவளைக் கண்டு பல வேதியியல் மாற்றங்கள் அவனுக்குள் நிகழ ஆரம்பித்தது. இருப்பினும் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு, ம் சொல்லு என அவனை எடுத்து கொடுக்க, ரூபா என சொல்லி அவள் முடித்ததும் அவனுக்குள் அரக்கன் வந்து குடியேற, ஏய் நானே ஒழுங்கா இருக்க நினைச்சாலும் நீ விடமாட்ட போல, ஒழுங்கா வெளியே போயிடு, இல்ல அவ்வளோதான் என ருத்ரனாய் மாறி அவன் சொல்ல, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க, அப்புறம் முடிவெடுங்க என அவள் சொல்ல, அவள் கைப்பிடித்து வெளியே தள்ளி கதவை மூடியவன் கோபம் தீர மட்டும் மீண்டும் ஷவரின் அடியில் நின்றான். வெளியே வந்த மகிழினியோ வேறு உடை கூட அணியாமல் பிடிவாதமாக அங்கேயே நின்றாள். குளித்து முடித்து வெளியே வந்தவன் அவள் ஈரமாக இருப்பதை பார்த்து கோபமுற்று, ஏய் ஒழுங்கா போய் வேற சாரி வியர் பண்ணு, என டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன் என சொல்லி ஆடை மாற்றும் அறைக்கு அவன் சென்று வெளியே செல்ல வேண்டி ஃபார்மல்ஸ் அணிந்து கொண்டு ஆருத்ரன் வர, காரிகை அவளோ இன்னும் பிடிவாதத்தில் அங்கேயே நின்றிருந்தாள். அவனின் தேவையற்ற இந்த வீம்பில் அவனுக்கு கோபம் வந்தாலும் தன்னவளின் உடல் நலம் கருதி சற்று இறங்கி வந்தான். சரி சொல்லு, என்ன சொல்ல போற நீ என தன்மையாக கேட்க முகம் மலர்ந்தவள் ஓடி வந்து அவன் எதிரில் நின்று, மாமா உங்க கோவம் எல்லாம் நியாயமானதுதான், அத தப்புன்னு நான் இப்ப பேசல. நீங்க ரூபாவை உங்க காலேஜை விட்டு டிஸ்மிஸ் பண்ணது கூட சரிதான். ஆனா அவ எந்த காலேஜிலையும் சேர முடியாதபடி செய்யறது சரியில்லை மாமா. அதனால நீங்க அவ சர்டிபிகேட்ல பிளாக் மார்க் போடக்கூடாது ப்ளீஸ் மாமா. படிப்பு எவ்வளவு முக்கியம்னு என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ வேற எங்கேயாச்சும் படிக்கட்டும், அவ படிப்புக்காகத்தான் நாங்க இந்த ஊருக்கே வந்தோம் என அவள் மன்றாடும் குரலில் கூற, படிப்பு முக்கியம்தான், ஆனா அது அவளுக்கு முக்கியம் இல்ல. எனக்கு படிப்பை விட ஒழுக்கம்தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாம அவ தள்ளி விட்டது அவ அக்கா மகிழினிய இல்ல, என் பொண்டாட்டி மகிழினிய. சோ நான் என் முடிவை மாத்திக்க மாட்டேன். நீ அவளை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத என உறுதியாக ஆருத்ரன் சொல்ல, அவனின் கோபத்தில் சோர்ந்து போனாலும் மீண்டும் முயற்சித்தாள். மாமா, அவ பண்ண தப்புக்கு அனுபவம் இந்நேரம் அவளுக்கு கண்டிப்பா பாடம் கத்து கொடுத்திருக்கும். வாழ்க்கை பாடத்துல அனுபவத்தை விட சிறந்த ஆசான் இருக்க முடியாது. என் படிப்பை விட்டு கொடுத்து அவளை படிக்க வச்சேன். ஆனா இப்போ ஏதோ ஒரு வகையில அவ படிப்பு நின்னு போக நான் காரணமா இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை மாமா. அவளுக்கு பிளாக் மார்க் போடாம வேற எங்கேயாவது படிக்க மட்டும் அனுமதி கொடுங்க போதும். எனக்காக இதை மட்டும் செய்யுங்க மாமா, ப்ளீஸ். ஒரு பொண்ணுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம்னு படிக்காத என்ன மாதிரி ஆட்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க மாமா என கை கூப்பி அவனிடம் கெஞ்ச, தன் காதல் ராணியின் கெஞ்சலை தாங்க முடியாமல், சரி அப்போ நமக்குள்ள ஒரு டீல் போடலாம். நான் சொல்றதுக்கு நீ ஓகேன்னு சொன்னா அவ சர்டிபிகேட்ல நான் பிளாக் மார்க் போட மாட்டேன், ஒன்லி டிஸ்மிஸ் மட்டும் பண்றேன். அவ வேற எங்கேயாவது போய் படிக்கட்டும் என ஆருத்ரன் சொல்ல, அவன் மனம் இறங்கி வந்ததில் நிம்மதி அடைந்தவள் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு, சரிங்க மாமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், எனக்கு அவ படிச்சா போதும் என சந்தோஷமாக மகி சொல்ல, பின்னாடி பேச்சு மாறக்கூடாது மகி. மாற மாட்டேன் மாமா. ஆனா அது என்ன டீல், அதை மட்டும் இப்ப சொல்லுங்களேன் என மகி கேட்க, அது surprise, so be ready for that. இப்போ ஃபர்ஸ்ட் போய் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, சளி பிடிச்சிட போகுது, கோ ஃபாஸ்ட் என ஆருத்ரன் சொல்ல, அது என்ன சர்ப்ரைஸ் என புரியாமல் குழம்பியவள் அதை பற்றி யோசித்து கொண்டே ஆடை மாற்ற உள்ளே சென்றாள். இங்கே ஆருத்ரனோ முதன் முறையாக தன்னவளுக்காக தன் முடிவை மாற்றியவன் காலேஜிற்கு போன் செய்து தகவல் சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அடுத்து அவளுக்கான சர்ப்ரைஸை ஏற்பாடு செய்ய வேண்டி அதற்கான தேடலில் ஈடுபட வெளியே சென்றான். நம்ம ஆருத்ரன் மகிழினிக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு உங்களுக்கு ஏதாச்சும் கெஸ் இருக்கா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வர வியாழக்கிழமை அன்னைக்கு வெளிவரும். Thank you.